Abirami சேகரின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், சனி பகவானால் உங்களுக்கு என்ன நன்மைகள்ங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தா நீங்கள் மேசராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். கார்த்திகை இரண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்க ரிஷபராசியில் பிறந்தவங்க. நீங்கள் இங்கே மேசராசியில் பிறந்தாலும் சரி அல்லது ரிஷபராசியில் பிறந்தாலும் சரி, எந்த ராசியில பிறந்தாலும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு பகவான் சனியால் என்ன நன்மை? திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி, குறிப்பா சனிக்கிழமை அன்னைக்கு அவர் நைட்டு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு சுமாரா அவர் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்க கிட்டத்தட்ட அவர் ஒரு சுமார் இருபத்தி ஆறு மாதம் சஞ்சாரம் பண்றார். எப்பயுமே சனி பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ரெண்டரை ஆண்டுகள். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் மட்டும்தான் மீன ராசியில இருக்கார். அங்க அவர் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள்ல சஞ்சாரம் பண்றார். பூரட்டாதின்னா குரு, உத்திரட்டாதின்னா சனி அவருடைய நட்சத்திரத்திலேயே, ரேவதின்னா புதன். இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவருடைய பார்வை எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துட்டு பார்க்கிறோம். குறிப்பா இந்த இருபத்தி ஆறு மாதங்கள்ல ரெண்டு குரு பெயர்ச்சி இருக்கு, அநேகமாக ரெண்டு ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்ப நம்ம பலன்களை பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது சனி பகவான் உங்களுக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை முதல்ல செய்வார்? பொதுவா இந்த வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக அவருடைய பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கையில இது வரைக்கும் சின்ன சின்ன ஆசைகள் கூட நிறைவேறாமல் இருந்த உங்களுக்கு உங்களுடைய எல்லா விதமான ஆசைகளும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இது ஏதோ உங்களுக்கு ஆறுதலுக்காக சொல்லப்பட்ட விஷயம் அல்ல. லைஃப்ல நீங்க இருபத்தி ஆறு மாதமா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பா உங்களுடைய எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தியாகும். அது பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்களை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதுலேயும் குறிப்பா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க எதிர்பாராத நன்மைகளையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்கு. ஏன்னா சனி பகவானுடைய நம்ம பார்வையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நல்லதொரு ஏற்ற முன்னேற்றத்தை சனி பகவான் கொடுப்பார். வாழ்க்கையில உங்க குடும்பத்துல எதிர்பாராத சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அடிக்கடி நீங்க சுப நிகழ்ச்சிகள்லையும் கலந்துக்குவீங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் உங்க கையில பெரிய லெவல்ல பணம், பொருள், பண புழக்கம் என்பது இருக்கும். இது வரைக்கும் நீங்க பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருந்தால் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் கையில நல்லதொரு முன்னேற்றம், கையில பண புழக்கங்கள், யாருடைய பணத்தையாவது நீங்க ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள், மணி ரொட்டேஷன் இது அத்தனையும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு புது வரவு ஏற்படும். அது ஒரு குழந்தையாக இருக்கலாம், மருமகன், மருமகள், பேரன், பேத்தி, எதுவாக இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, பெரிய லெவல்ல யாரெல்லாம் வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ எல்லாருக்குமே ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும், ஒரு வேலை இருக்கும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஸோ நான் இது வரைக்கும் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ, அல்லது நான் சும்மா இருக்கேன், ஐடியலா இருக்கேன்னு நினைக்கிறீங்களோ, உங்க அத்தனை பேருக்கும் நல்லதொரு வேலை வருமானம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. அந்த வேலை எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு அந்த வேலையில முன்னேற்றம், சம்பாத்தியங்கள், வருமானங்கள் கண்டிப்பா இருக்கு. அதனால உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல, அதாவது எந்த காலகட்டம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க பெரிய லெவல்ல ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா அந்த எக்ஸாமினேஷன்ல நீங்க பாஸ் பண்ணுவீங்க. குறிப்பா கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதுனா பாஸ் பண்ணுவீங்க. வேற காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எதுவும் எழுதியிருந்தாலும் அதுல நீங்க சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, நீங்க ஏதாவது ஒரு ஜாப்ல இருக்கீங்க, உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லதொரு முன்னேற்றம் டெஃபினட்டா இருக்கு. எப்பையில இருந்துன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் அந்த காலங்கள்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள், நீங்க ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, போனஸ் எதிர்பார்க்குறீங்க, எனி மானிட்டரி பெனிஃபிட் எதை எதிர்பார்த்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நீங்க அத்தனை விஷயங்கள்லையும் உங்களுடைய கரியர்ல ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோட கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்க வேலை வாய்ப்புகள்ல உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, கூட வேலை பார்க்கக்கூடியவர்கள், உங்களுடைய சுப்பீரியரும் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்றதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க பர்மனன்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அசையும் அசையா சொத்துக்கள் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். அது வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரொம்ப நாளா இடம் வாங்கணும் அல்லது வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அல்லது வீடு கட்டணும்னு நினைச்சவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் உறுதியா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு.
அது மட்டுமல்ல, அந்த காலகட்டங்கள்ல மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில அந்த நண்பர்களால் உங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றம், முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கு. இது இல்லாம எனக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவர்களாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலங்களில் நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலா இருக்கும். பெரிய லெவல்ல லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உங்க பிஸ்னஸை பெரிய லெவல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணும் பொழுது கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்து செய்யுங்க. ஏன்னா பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ்ல நம்ம நமக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு, அதனால கொஞ்சம் பொறுமை. ஸோ இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த காலகட்டங்கள்ல பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், பெரிய லெவல்ல ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணுங்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு வருமானங்கள் இருக்கு. நான் சொன்ன இந்த இருபத்தி ஆறு மாதங்கள்ல ரெண்டு குரு பயிற்சி, ரெண்டு ராகு கேது பயிற்சி இருக்கு. ஆகையினால ஒரு பக்கம் உங்களுக்கு நன்மை, இன்னொரு பக்கம் சுமாரான பலன்கள். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமையாக இருங்க. யாருக்கெல்லாம் லவ் அஃபேர் இருக்கும், உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசியல் வாழ்க்கையில நீங்க இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. மெயினா இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க யாருக்கும் தேவையில்லாம பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சியில இல்லை. ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தால் இந்த காலத்துல பண்ணிருங்க. குறிப்பா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் அதுல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. முகம், பல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்பட்டால் உடனே நல்ல டாக்டரை படிச்சு பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. அதோட பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை கும்பிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். கார்த்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தீங்கன்னா நீங்க மேஷ ராசியில பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்கள்ல பிறந்தவங்க ரிஷப ராசியில பிறந்தவங்க.
நீங்க இங்க எந்த ராசியில பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ராசி பலன் தனியா போட்டிருக்கேன். ஒரு மேச ராசிக்கு, ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ராசி பலன் குரு பெயர்ச்சியினுடைய பலன் தனியா போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க அதுல போய் பாருங்க. இங்க நீங்க எந்த ராசியில பிறந்தாலும் சரி, மேசம் ரிஷபம், ஆனா உங்களுடைய நட்சத்திரம் கார்த்திகை, இதுல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் பதினான்காம் தேதி ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு இரவு நைட்டு ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மிதுன ராசிக்கு போறார். எப்பவுமே குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சுமார் ஓராண்டுகள். இந்த தடவை அவர் அங்கே ஓராண்டுகள் இருந்தாலும் இடையில அவர் அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போகுது. மிதுன ராசிலேருந்து கடகராசியில இடையில அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அங்கேயும் சஞ்சாரம் பண்றார். ஆக மிதுனம் கடகம் ரெண்டு ராசியில அவர் சஞ்சாரம் பண்றது. அங்க பாத்தீங்கன்னா மிதுன ராசியில மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூஷம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. மிருகசீஷம்னா செவ்வாய், திருவாதிரைன்னா ராகு, புனர்பூஷம்னா குரு. அவருடைய நட்சத்திரத்திலேயே இது அத்தனையிலுமே அவர் சஞ்சாரம் பண்றது. அவர் இருக்கும் இடம் அவருடைய கண்ணு ஒரு பார்வை இருக்கு. குரு தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்து ஏழு ஒன்பது இந்த இடங்களை பார்வையிடுகிறார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும், அவரால் என்ன நன்மை, அவரால் என்ன பிரச்சனை, அதுல இருந்து நம்ம மீண்டு வருவதற்கான தெய்வ வழிபாடு என்ன, இதுதான் இப்ப பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் கையில பணம், பொருள், தனம் இருக்கும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்கள்ல குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்க கையில லிக்விட் கேஷா இருக்கும், அல்லது மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கு, மணி ஃப்ளோ பரவாயில்ல. குறிப்பா யாருடைய பணத்தையாவது நீங்க ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் நிறைய உண்டு, வருமானங்கள் இருக்கு. இது அத்தனையுமே இந்த பெயர்ச்சியில கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, மெயினா இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள். ஸோ யாரெல்லாம் வேலையில இருக்கீங்க, வேலைன்னா இங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், நீங்க பிரைவேட் செக்டார்ல இருக்கலாம், நல்லதொரு பெயர் போன கம்பெனிகள்ல நீங்க ஒர்க் பண்ணலாம், எதுல வேணாலும் இருக்கலாம். ஸோ மாத சம்பளம், உடல் உழைப்பு சார்ந்த வேலை, உங்களுடைய ப்ரொஃபஷன்ல, உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய கரியர்ல ரொம்ப நல்லா இருக்கு இந்த பயிற்சி. ஸோ நான் பெரிய லெவல்ல என்னுடைய வேலையில இருக்கேன், பட் என்னுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் இல்லை, ரெகக்னைஸ் இல்லை, அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த குரு பெயர்ச்சியில் கண்டிப்பாக உங்களுக்கான ரெகக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். லைஃப்பில் நீங்கள் எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த காலத்தில் நீங்கள் எவ்வளோ உழைச்சாலும் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் பெரிய லெவலில் இல்லைனால் கூட அந்த நிலைமைகள் மாறி நீங்கள் என்னெல்லாம் படிச்சிருக்கீங்களோ உங்கள் படிப்புக்கு தகுந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய வேலைக்கு தகுந்த உழைப்புக்கு ஏற்ற நல்ல ஒரு ஊதியம், சம்பளம். அது மட்டுமல்ல, இது அத்தனை மட்டுமல்ல, யாரெல்லாம் வேலையில ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க பாசிபிலிட்டிஸ் இருக்கு, இது எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளாக எனக்கு பென்ஷன் பணம் வரல அப்படிங்கிறவங்களுக்கு வரும். குறிப்பாக உங்களுடைய கரியரில் யாருக்கெல்லாம் வந்து இன்சென்டிவ் கிடைக்கல, போனஸ் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு அது அத்தனையுமே கிடைக்கும். எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட் அதான் இங்கே முக்கியம். பண வரவுக்கான வழிகள் அத்தனையுமே இருக்கு. வெளியில நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோக்கு லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் உங்களுடைய ஜாப்ல நல்லதொரு முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நல்லாவே இருக்கு. இந்த காலங்களில் நான் பெரிய லெவலில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன் அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கேன், ஏதாவது தேர்வுனா பாஸ் பண்ணுவேனா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக நீங்கள் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. பாஸ் பண்ணுறது மட்டுமல்ல, நல்லது ஒரு ஜாப் வேலை உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, நான் வந்து பெரிய லெவலில் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அமையுமானா கண்டிப்பாக கிடைக்கும். நான் இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், எனக்கு கிடைக்குமாங்கிறவங்களுக்கும் இந்த பயிற்சியில கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டெஃபினட்டா இருக்கு. அதோட எனக்கு பெரிய லெவலில் டிஸ்பியூட்டாக இருக்கு, வழக்குகள் இருக்கு, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க நீங்க வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வழக்குகள் விடுபடுவதற்கு மட்டுமல்ல, வழக்குகளை நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் நிறையவே இந்த குரு பெயர்ச்சியில லைஃப்ல உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த காலங்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதொரு வேலை வாய்ப்புகள், அதனால உங்களுக்கு முன்னேற்றம் அத்தனையுமே இருக்கு. குறிப்பா உங்களுடைய உயர் அதிகாரிகள் பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில உங்களுக்கு கோஆப்ரேட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கும். அது இல்லாம உங்களுடைய எதிரிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ, டைரக்ட் எனிமீஸ், இன்டைரக்ட் எனிமீஸ் அத்தனை பேரையும் நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் உண்டு.
இந்த காலங்களில் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நான் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை டெவலப் பண்றேன், எஸ்டாப்ளிஷ் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா பண்ணுங்க. இந்த காலங்களில் நான் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும், ஒரு ஆண்டர்பிரனராக வரணும் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சி பண்றீங்களோ தாராளமாக பண்ணுங்க. உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லை, கவர்மெண்டால ஏதாவது எனக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கணுங்கிறவங்களுக்கு ஒரு பக்கம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, கடுமையான போராட்டத்துக்கு இடையில கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த குரு பகவானுடைய பயிற்சி கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அத்தனை நன்மைகள் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த காலங்களில் உங்களோட ஹெல்த் வைஸ்ல அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல இருக்கு. நீங்க ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நார்மல் ரிட்டர்ன்ஸே உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து இருக்கு, இதெல்லாமே உங்களுக்கு நன்மைகள். பட் அதே சமயத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஹெல்த் வைஸ்ல நிறைய ப்ராப்ளம் இருக்கு. அவரால் யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கு, தைராய்டு இருக்கு, ஒபிசிட்டி இருக்கு, ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படிங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கடன் வாங்காதீங்க, கடன் கிடைக்குதுங்கிறதுக்காக. இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இல்லைன்னா யாரெல்லாம் பிஸ்னஸ்ல பண்ணிட்டு இருக்கீங்களோ பிஸ்னஸ்ல லாபம் கம்மி. யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்க நஷ்டம் அடைவீங்க. இது அத்தனையும் இருக்கு. அது மட்டும் இல்ல, முதல்ல நான் கவர்மெண்டால் நன்மைன்னு சொன்னேன், இன்னொரு பக்கம் கவர்மெண்டால் பிரச்சனை என்ன அதுவும் இருந்துகிட்டே இருக்கு. யாருக்கெல்லாம் டாக்ஸ் பேயபிள் இருக்கு, மற்ற பிரச்சனைகள் இருக்கோ கவர்மெண்ட்ல, அதில் கவனமா இருங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உறவுகளை பலப்படுத்துங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. இந்த காலங்களில் குரு பெயர்ச்சி காலங்களில் நல்ல ஒரு நட்பு வட்டாரம் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஆக இது மாதிரியான விஷயங்களை கவனம் செலுத்துங்க. யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு. கணவன் மனைவிக்குள் பிரிவு, பிரச்சனை, போராட்டம், டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன் இருக்கு. அல்லது ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள், இதுவும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த காலங்கள்ல உங்களுடைய குலதெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க, இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. எங்கெல்லாம் குரு பகவானுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் அவருடைய வழிபாடு, சிவ தரிசனம், சிவ வழிபாடு பிரதானமா பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நல்ல விதமாக அமையும். நன்றி, வணக்கம்.